தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இடம் தயாசிரமம். முன்னிலை சுவாமி சுப்பைய முருகானந்தர். இன்றைய சத்விசார தலைப்பு நாயும் கடவுளும். நாயும் கடவுளும். அன்பர் கேட்கின்றார், சுவாமி என்ன சாமி இன்னைக்கு தலைப்பு இவ்வளோ பெரிய வித்தியாசமா இருக்கு, நாயும் கடவுளும் அப்படின்னு சொல்றீங்க, நாயை போய் கடவுளோடு சேர்க்குறீங்களே, இது என்ன சாமி நியாயம்? இதுக்கு ஒன்றும் அர்த்தம் புரியல சாமி. சுவாமிகள் திருவாய் மலர்கின்றார். இது பற்றி நம்ம இன்னைக்கு விசாரித்து பார்ப்போம். நாய் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி தெருவில் போகிற நாய் கிடையாது. இந்த நாய்க்கும் அந்த நாய்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இங்கே இந்த நாய் அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்னால் என்னன்னு பார்க்க போகிறோம். இப்போ நாயகன் அப்படின்னு சொல்கிறோம்ல, இப்போ வள்ளலார் சுவாமி கூட என் சாமி எனது துரை என்னுயிர் நாயகனார் அப்படின்னு திருவருட்பால கடைசி பாடல்ல முதல் வரியே நாயகன் அப்படின்னு தான் சொல்றார். நாயகன் நாயகனார் அப்படின்னு சொல்றார். மேலும் நம்ம இந்தியாவில் எடுத்துக்கினாலும் சரி, உலகத்துல கூட பல பகுதியில் எடுத்துனாலும் சரி, விநாயகன் அப்படின்ற நம்ம விநாயகர் பெருமான காலங்காலமாக நாம் வழிபட்டு வர்றோம். விநாயகன் அப்படின்னு என்ன? அதில் பாருங்க, நாயகனுக்கு முன்னாடி வி அப்படின்ற எழுத்து சேர்ந்து வருது. வி அப்படின்ற எழுத்து அருள் ஒளி அல்லது அருட்ஜோதியையும் குறிக்கும். அதே நேரத்தில் இன்மை பொருளையும் குறிக்கும். இன்மை பொருள். இப்ப வி அப்படின்ற அருள் ஒளி நாயகன், அதாவது அருட்பெருஞ்சோதி ஆகிய தலைவன் அப்படின்னு பொருளாகும். இன்னொரு வகையில பார்க்க போனா வி நாயகன் அப்படின்னா வி இந்த இடத்துல இன்மை பொருளை குறிக்க வரும். அதாவது தனக்கு மேல் தலைவன் இல்லாதவன், அதாவது தனித்தலைமை பெரும்பதி அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த நாயகன் அப்படின்ற வார்த்தை ஒரு வார்த்தையா ரெண்டு வார்த்தையா அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு வார்த்தை கிடையாது. தமிழ்ல எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு அந்த தமிழ் மொழியை உருவாக்கி தந்தவர்கள் யாருன்னா தமிழ் ஞான சித்தர்கள். இந்த தமிழ்ஞான சித்தர் பெருமக்கள் ஆழ்ந்த தியானத்தின் மூலமாக உள்ளே சென்று, அதாவது உணர்வுக்கு உள்ளே சென்று சென்று அகநிலையில் உள்ளே கடவுளோடு ஒன்றுபட்டு இருந்து கொண்டு தான் இந்த தமிழ் மொழியில் எழுத்துக்களையும் எழுத்துக்கள் சேர்ந்த சொற்களையும் சொற்கள் சேர்ந்த வாக்கியங்களையும் செய்யுள்களையும் நமக்கு தந்தருளி உள்ளார்கள். இதுல ஒவ்வொரு எழுத்துக்குமே ஒவ்வொரு பொருள் உண்டு. தமிழ் சொல் மற்றும் எழுத்து உரு ஒவ்வொன்றுமே இறைவனை காட்டி கொடுக்க வல்லது, ஆன்மாவை காட்டி கொடுக்க வல்லது, உண்மை மனிதனை காட்டி கொடுக்க வல்லது, இந்த பிரபஞ்சத்தை பற்றிய ரகசியங்களை சொல்ல வல்லது. ஆக வள்ளல் பெருமான் சொல்ற பிரகாரம் இந்த தமிழ் மொழி என்பதுதான் உலகத்துல உலகம் தோன்றி முதன் முதலாக மக்களினம் தோன்றிய காலத்தே அவர்கள் பேசிய முதல் மொழி தமிழ் மொழிதான். அதுக்கப்புறம் இங்கிருந்து மக்கள் வெவ்வேறு பகுதியில் உலகத்துல சிதறி போகும்போது, அதாவது இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து பிரிந்து போனவர்கள் தான் காலப்போக்கில காலப்போக்கில அந்த மொழியினுடைய உச்சரிப்பு வடிவம் எல்லாமே மாறி போச்சு. அது அப்படித்தான் இந்த தமிழ் மொழி முதல் முதல்ல உருவாகி இருக்கிறது இந்த தமிழகத்துல. தமிழ் மொழி இந்த உலகத்துக்கு கொடுத்தது யாருன்னா ஆண்டவர் தான் நேரடியாக கொடுத்திருக்கிறார். எதற்காக கொடுத்திருக்கின்றார் என்றால், எல்லாம் அல்ல மெய்ப்பொருளாகி இறைவனை அறிந்து சிவானுபூதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் இந்த ஒவ்வொரு உயிரும் என்பதற்காகத்தான் தமிழ் மொழியை உருவாக்கி தந்தார்கள் நம் தமிழ் ஞான சித்தர் பெருமக்கள். அந்த வகையில நாயகன் அப்படின்ற வார்த்தையை எடுத்துக்கிட்டோம்னா அது இரண்டு வார்த்தைகள் இணைக்கப்பட்ட ஒன்று.
அதாவது நாய் அப்படின்ற சொல்லும் அகன் அப்படின்ற சொல்லும் இரண்டு வார்த்தையை இணைத்திருக்காங்க. இணைத்துத்தான் நாயகன் அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ முன்ன பார்த்த மாதிரி இந்த நாய் அப்படின்றது வார்த்தை வந்து தெருவில் இருக்கிற நாய்கள் பற்றி சொல்ல வந்தது கிடையாது. இந்த நாய் அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா, பஞ்சபூதங்களால் ஆன கூட்டு தொகுப்பான சிறு பிரபஞ்சம், சிற்பிரபஞ்சம் ஆன இந்த உடலை குறிக்கின்றது. ஆக இந்த பிசிக்கல் பாடியையே மேல்நாட்டவர் மினியேச்சர் யூனிவர்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அந்த பஞ்சபூதங்களாலானது இந்த உணவு. இந்த ஒவ்வொரு பூதத்தையும் ஒரே ஒரு தமிழ் எழுத்தால, தனித்தனி பூதத்தையும் தனித்தனி தமிழ் எழுத்தால குறிக்கப்பட்டதுதான் நமசிவய என்பது. இதுல முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் சேர்த்து நடுவில் இருக்கிற மூணு எழுத்தை விட்டுட்டேன்னா நய, முதல் எழுத்து நமசிவையில முதல் எழுத்து ந, கடைசி எழுத்து ய, நயன்னு வரும். அது அந்த சுருக்கி தான் சொல்லணும், எதையுமே சுருக்கி சொல்லியிருக்காங்க. இப்ப நயன்ற வார்த்தையை தொடர்ந்து உச்சரிச்சு பாருங்க, நய நய நயன்னு நாயின்னு மாறும். ஆக இந்த உடலுக்கு நாய் அப்படின்னு அர்த்தம். நாய் அப்படின்னா பஞ்சபூதங்களாலான சிறு பிரபஞ்சமாகிய உடல். இதைத்தான் வந்து சிவவாக்கியர் பின்வரும் பாடல்ல குறிப்பிடுறார். நவ்விரண்டு காலதாய் நவின்ற மவ் வயிறதாய் சிவ்விரண்டு தோளதாய் சிறந்த வவ் வாயதாய் எவ்விரண்டு கண்ணதாய் அமர்ந்து நின்ற நேர்மையில் செவ்வை ஒத்து நின்றதே சிவாய நம அஞ்செழுத்துமே. அதாவது நம சிவாய என்ற அஞ்செழுத்துமே. இது சிவவாக்கியர் பாடின பாடல். ஆக இந்த உடம்புல வந்து சிவவாக்கியர் சொல்றபடி கால் என்பது மண் தத்துவம். அதாவது மண்கூறு அதிகமாக இருக்கும். ஏன்னா கால் தானே இந்த உடம்புல வெயிட்டு ஃபுல்லாக தாங்குது. அதனால இது வந்து திடமாகிய மண் தத்துவத்தால் ஆனது. அடுத்தது வயிற்று பகுதி, இது நீர் தத்துவத்தால் ஆனது. அடுத்தபடியாக மேலே போனால் மார்பு பகுதி, இது நெருப்பு தத்துவத்தால் ஆனது. ஏன்னா அந்த மார்பு பகுதியிலிருந்து தான், இதய பிரதேசத்திலிருந்து தான் ஜீவ உஷ்ணமானது சதா உயிருக்கு வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்தது நெஞ்சு பகுதி வந்து சுவாசம், காற்று, காற்று தத்துவத்தால் ஆனது. அது கண்ணாக்கு மூக்கு செவிஞான கூட்டம் என்கின்ற இந்த தலைப்பகுதி வந்து ஆகாய தத்துவத்தால் ஆனது. இது ஐந்து சேர்ந்தது தான் நமசிவய அப்படின்றது. ஆக இந்த உடலை ந ம சி வய என்பதை சுருக்க நய நய என்று ஆகி நாய் என்று ஆகிவிட்டது. இந்த உடம்புக்குள்ளத்தான் ஆண்டவர் இருக்கிறார். அவர் உள்ளே இருப்பதனால தான் அவருக்கு அகன் அப்படின்ற பேர். அதாவது அகநிலையிலே இருப்பதனாலே அகன் என்று சொல்லப்படுகின்றார். ஆக திருமந்திரத்தில் ஊன் உடம்பு ஆலயம் அப்படின்றார். ஊன் உடம்பு ஆலயம், உடம்புக்குள்ளே உருபொருள் கண்டேன் அப்படின்னார். ஆக இந்த உடம்புத்தான் ஆண்டவர் விளங்குகின்ற இல்லமாக கோயிலாக இருக்குது. இதுதான் உடலாகி அந்த நாய்க்கு உள்ளே அகன் என்கின்ற கடவுள் உள்ளே உறைகின்றார். உடலாகிய இந்த நாயான தேகத்திற்கு உள்ளே அகன் என்கின்ற கடவுள் உள்ளே உறைகின்றார், விளங்குகின்றார், இருக்கின்றார். ஆக இந்த பௌதிக உடல் இருக்கிற இடத்துல தான் ஆண்டவருடைய உண்மையை அந்த குறிப்பிட்ட ஒரு ஜீவன் உணர முடியும். அதுவும் இந்த மனித தேகம் கிடைத்தற்கரிய இந்த 96 தத்துவுடைய மனித தேகத்துல தான் கடவுள் உண்மையை பக்குவ வசத்தாலே உணர முடியும். அதனால்தான் இந்த மனித தேகத்துக்கு உள்ளே விளங்குகிறதுனாலே நாய் அகன் நாயகன் என்று இறைவனை போற்றுகின்றோம். மேலும் இப்ப வந்து இந்த உடலை நம் கண்ணால பார்க்கிறோம். எல்லோரும் கண்ணால பார்க்கிற இந்த உடலையே நான் என்று நாம் நினைக்கின்றோம். அதாவது இந்த தேகம்தான் நான் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அதுதான் வந்து முதல் தவறு, மனிதன் செய்கின்ற தவறு. தப்பா புரிஞ்சுக்கிறது. கண்ணு சொல்றதையும் காது கேட்கறதையும் அப்படியே நம்புறது.
அதைத்தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இதுதான் முதல் தவறு, முதல் குற்றமும் கூட. ஏன்னா மனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னா நன்கா தீர்க்கமா சிந்திக்கணும். என்னமோ பிறந்துட்டோம், பசி எடுக்குது, சாப்பிட்றோம், தூங்குறோம், இனப்பெருக்கம் செய்கிறோம் அப்படின்னு போயிட்டோம்னா அது சரி கிடையாது. ஆக இந்த தேகம் நான் என்ற உணர்வுல நாம ஆரம்பிச்சது அந்த முதல் கோணல் தான் கடைசி வரையில முதல் முற்றும் கோணலாகவே மாறிவிடுகிறது. கடைசி வரை நாம் விலங்கு வாழ்க்கையாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக இப்பொழுது தேகமே நான் என்று இருக்கின்ற பொழுது இதுக்கு என்ன பேரு அப்படின்னா உலகியல் மார்க்கம். அதாவது உலகம் அப்படின்னா சகம், சகமார்க்கம் அல்லது புறமார்க்கம் அப்படின்னு சொல்லலாம். இதுல படுகின்ற அனித்தியமான இன்ப துன்பங்களிலிருந்து, பேரவஸ்தைகளிலிருந்து, பிறப்பு இறப்பிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று நினைத்த பக்தர்கள், அடியார்கள், சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாம் இந்த உடலையும் மன உணர்வையும் அடுத்தபடியா உயிரையும் கூட கடந்து அகத்தை அடைந்து அங்கே கடவுளை கண்டார்கள். அந்த கடவுளுக்கு கல் அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. கடவுளுக்கு கல் அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. எப்படின்னா நம்ம பாரத தேசத்துல எல்லா கோயில்களிலுமே மூலவரை பார்த்தீங்கன்னா அது கல்லால் தான் செய்யப்பட்டிருக்கும். எங்கேயோ ஒரு சில இடத்துல தான், அதாவது சிதம்பரம் போன்ற ஸ்தலங்களில தான் தங்கத்திலேயோ அல்லது வெள்ளி, செம்பு, வெண்கலம் இதில் போன்ற பஞ்ச மூலங்களால் கலந்த உலோகங்களால் கலந்த உருவச் சிலைகளோ எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருக்கும். பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையுமே எல்லாமே கல்லுதான் மூலவர் செஞ்சிருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். கல்லுன்னு தான் கடவுளை குறிக்கிறது. அதுலயும் ஒரு பொருள் உண்டு. என்னன்னா, இப்ப கல் அப்படின்ற வார்த்தைய கா இல் அப்படின்னா பிரிக்கிறோம். இப்ப கா என்பது உயிர்மெய் எழுத்து. அதை பிரிக்கும் போது இக்கு அப்படின்ற மெய்யெழுத்தும் ஆ என்ற உயிரெழுத்தும் வந்துடும். இப்ப இக்கு என்ற மெய்யெழுத்து எதை குறிக்கிறதுன்னா இந்த மெய் ஆகிய உடலை குறிக்கிறது. இந்த உடலுக்கு மெய் அப்படின்னு ஒரு பேர். அடுத்தது ஆ அப்படின்ற உயிரெழுத்து இந்த மெய்யாகிய உடம்புக்கு உள்ள இருக்கிற உயிரெழுத்தை உயிரை குறிக்கிறது. சரி, அதுக்கு அடுத்தது இல் என்ற எழுத்தை பார்த்தீங்கன்னா அது 13வது மெய்யெழுத்து. இந்த 13வது மெய்யெழுத்து எதை குறிக்குதுன்னா கடவுளை குறிக்குது. ஏன்னா கடவுள் இந்த உடம்புல இருந்து நம்ம பார்க்கும்போது முதல்ல நமக்கு தெரியுது உடம்பு. இந்த உடம்பு தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இதுக்கு பேரு பூத நிலை அல்லது பூதவெளி. இதை கடந்து போக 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 சுக்குமம் சுக்குமமாகி அதிசுக்குமா மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது பூத நிலை, கர்ண நிலை, பிரகிருதி நிலை, மோகினி நிலை, மாயா நிலை, அசுத்த மாயா நிலை, அசுத்த மகாமாயா நிலை, சுத்த மாயா நிலை, சுத்த மகாமாயா நிலை, சர்வ மகாமாயா நிலை, குண்டல் நிலை, பிரணவ நிலை, பரிகிரக நிலை, 12 நிலைகள் கடந்து 13வது நிலையில தான் கடவுள் இருக்கிறாரு. அதை சொல்ல வந்தது தான் 13வது மெய்யெழுத்தை கொண்டு வந்து போட்டாங்க. ஆக இல்லைன்னாலே நம்ம தலைக்கு நடுவுல நிராதார நிலையில விளங்குகிற 13வது ஸ்தானத்தில் இருக்கிற அந்த அருள் ஒளியாகிய கடவுளை தான் குறிக்குது. ஆக இதுதான் வள்ளலார் திரையோதச நிலை, சிவவெளி நடுவே வரைவோதரு சுக வாழ்க்கை மெய்ப்பொருளே, வரை ஓத அரு சுக வாழ்க்கை பொருளே. அந்த இதை அந்த அங்கு சிவவெளி இருக்கிற அந்த சுகத்தை பத்தி சொல்லி முடியாதுன்றார். சொல்லவே முடியாதான் அந்த மாதிரி சுகம். அதுதான் திரையோதச சிவவெளி அப்படின்றார். திரின்னா 3, தசம்னா 10, ரெண்டுத்தையும் கூட்டினா 13வது. அந்த சிவவெளின்றது 13வது நிலையில தான் இருக்கு. இந்த தேக நிலையிலிருந்து உள்ள போக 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 அதை குறிக்கிறது கடவுள் இருக்கின்ற நிலை, அந்த திருவருள் நிலையை குறிக்கிறது தான் 13வது மெய்யெழுத்தாகிய இல்ல சேர்த்திருக்காங்க. ஆக இக்கு ஆ இல் அப்படின்னு பார்க்கும்போது உடலு, உயிர், கடைசியில உள்ளொளி.
இது மூணும் ஒன்னா சேர்ந்துதான் இருக்க முடியும். உடல் இல்லைன்னா உயிர் கிடையாது, உயிர் இல்லைன்னா அந்த உயிருக்குள்ள இருக்கிற உள்ளொளியை உணர முடியாது. இதுல மூணுல எது ஒண்ணு இல்லை இருந்தாலும் நம்ம வந்து விளக்கம் கிடைக்காது, கடவுளுடைய விளக்கம் அறிய முடியாது. ஆகவே உடல் இல்லைன்னா உயிர் நிலைக்காது, உயிர் போயிடுச்சுன்னா உடல் அழுகி போயிடும். ஆக உடலும் உயிரும், அதாவது இக்கு ஆ கா இருந்தாதான் இல்லென்ற மெய்யொளியை உள்ளொளியை நாம் வந்து அறிய முடியும், அனுபவிக்க முடியும், அவரோடு கலந்து வாழ முடியும். ஆக கல் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா உடலு, உயிர், உள்ளொளி இணைந்த ஒரு நிலையை தான் கல். இதுதான் வந்து கடவுளாக இருக்கிறது.
உடனே கிளம்பி ஆகணும்.
அப்பதான் இந்த உடல் இருந்தாதான் கடவுளுடைய உண்மை விளங்குவதற்கு இது ஒரு இடம் ஆகும் இந்த உடம்பு. அதனால்தான் கடவுளை வந்து கல் என்று சொல்வார்கள். ஆக புற உலக வாழ்க்கையை வெறுத்து
பையனை பத்தியே தவிர வேற யார பத்தியும் கவலைப்பட முடியாது.
இந்த அடியார்கள், யோகிகள், ஞானிகள்லாம் வந்து இந்த புற உலகத்துல ஏற்படுகின்ற இன்ப துன்ப உலக வாழ்க்கையை வெறுத்து துறந்து உடலை மறந்து உணர்வை மறந்து மனதை நசுக்கி மனதை இறக்கும்படி செய்வித்து உள்நோக்கி நோக்கி நோக்கி அகம் நோக்கி அகமுகமாக அக மார்க்கமாக சென்றவர்கள் வந்து அந்த கல் ஆகிய கடவுளை பார்த்தார்கள்.
ஊருக்கு ஏதோ நிம்மதியா இருக்கு.
அதை பார்த்து அதிலேயே லயித்து அந்த சிந்தனையிலேயே ஆழ்ந்து இருந்து அங்கு பேரின்பத்தை கண்டார்கள். அதனால்தான் தில்லை வெளியில் கலந்தார் திரும்பி வருவாரோ அப்படின்னு சொன்னாங்க. தில்லை சிதம்பர வெளியில கலந்தாங்க, திரும்பி தேகமே நான் என்ற உணர்வுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க முன்பு நாம் வந்து தேகமே நான் என்ற உணர்வுல இருந்தவங்கத்தான். இதிலிருந்து நம்ம மேல்நிலையில நித்தியமான அழியாத பேரின்ப வாழ்வை பெற வேண்டும் சொல்லிட்டு இந்த உடல் நான் என்ற, அதாவது தேகமே நான் என்ற உணர்விலிருந்து அவங்க அப்பால சென்று அந்த கல் ஆகிய கடவுள் உணர்வை வந்து கண்டார்கள். ஆக தேகமே நான் அப்படின்ற உடலே நான் என்ற நாய் உணர்வுக்கு அவங்க திரும்பி வரமாட்டாங்க அப்படின்னு அர்த்தம்.
ஆனா இப்ப நமக்கெல்லாம் உடலே நான் அப்படின்னு காலமெல்லாம் வாழ்ந்தும் கூட நமக்கு கல் ஆகிய கடவுளை பற்றி, உள்ளே இருக்கின்ற கடவுள் ஒளியை பற்றி, உள்ளொளியை பற்றி எதுவுமே தெரியல. ஏதோ ஒரு நம்பிக்கை, ஏதோ ஒரு நம்புறோம், அவ்வளவுதான். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அனுபவ ரீதியா உண்மையா நமக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஒரு நம்பிக்கை, ஒரு கற்பனை, அவ்வளவுதான். இதை சொல்ல வந்ததுதான் கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம் அப்படின்ற பழமொழி. அதாவது கடவுளை பார்த்து அந்த உள்ளொளி உணர்விலே கலந்தவர்களுக்கு இந்த தேகமே நான் என்ற உணர்வுக்கு அவங்க வரமாட்டாங்க. அந்த தேக உணர்வுக்கு அவங்க இறங்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த உணர்வு தெரியாது. ஆனால் நம்முடைய நிலை எப்படின்றது தான் அடுத்து சொல்றார். நாம தேக உணர்விலே வாழ்ந்திருக்கிற நமக்கு அந்த கல்லாகிய உள்ளொளி உணர்வு நமக்கு தெரியாது. ஆக ரெண்டுமே ஒரு எதிர் மார்க்கமா இருக்குது. ஆக நாய் என்பது உடலையும், அகன் என்பது இந்த உடலுக்குள் இருக்கின்ற உத்தமனையும் குறிக்கிறது. அதனால்தான் நாய் பிளஸ் அகன் ஈக்குவல் டு நாயகன் அப்படின்னு சொல்லி தமிழ் மொழியில சொல்றோம். இத்தோடு இன்றைய விசாரத்தை முடித்துக் கொள்வோம். அருட்பெரும் ஜோதி தயவு வந்தனம் வந்தனம்.